பிரசங்கத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி யாத்திராகம புஸ்தகத்துலேருந்து ஒரு வசனத்தை வாசிப்போம்.
சங்க யாத்திராகமம் வந்து சங்கீதத்துக்கிட்ட நடுவில் இருக்கோ, சங்கீதத்துக்கும் யோபுக்கும் நடுவில் இருக்கோ?
எங்கண்ணே அங்கே தேடிட்டு இருக்க?
ஆ, சங்கீதத்துக்கு பின்னாடியா?
சங்கீதத்துக்கு பின்னாடி இருக்குண்ணே அது.
உனக்கு எப்படா தெரியும்?
ஆ, நான் ஃபுல்லாக படிச்சிருக்கேண்ணே.
சூப்பரா சூப்பரா.
அடுத்ததாக ஒன்று தெசலோனிக்கேயர்லேருந்து ஒரு வசனத்தை எடுத்து வாசிப்போம்.
கரெக்டாக இருக்கு.
தெசலோனிக்கியர் தெசலோனிக்கியர் வந்து உபாகமத்துக்கிட்ட என்ன அவங்கக்கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன்.
அது இயேசுவாக்கு பின்னாடி இருக்குண்ணே.
யோசுவா பின்னாடியாடா? சரி சரி.
ஆ.
கடைசியாக யூதா அதிகாரத்திலிருந்து ரெண்டாம் வசனத்தை எடுத்து வாசிப்போம்.
யூதாவா? யூதா எங்க இருக்கு?
அண்ணே, யூதான்னு ஒரு இதே கிடையாதுண்ணே.
ஆ, என்னடா சொல்ற?
அவர் சும்மா சொல்றாருண்ணே.
உனக்கு எப்படிடா தெரியும்?
நான் வருஷத்துக்கு மூணு வாட்டி பைபிளை முடிப்பேனே.
அப்படியா? சரி விடு, சரி விடு, பைபிளே பார்க்க வேணாம் போ.
அவர் சும்மா சொல்லிட்டு இருக்காருண்ணே.